Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு குருமா ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அது கூட உருளைக்கிழங்கை சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட ஒரு பிரியாணி இலை, பட்டை, ஒரு அன்னாசிப்பூ அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து இது கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் ரெண்டும் கொஞ்சம் வதங்கினோடனே அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி சேர்த்து இது கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இதுக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, சோம்பு, அது கூடவே கொஞ்சம் உடச்ச கடலை எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. அதை வந்து இது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். இந்த உருளைக்கிழங்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கூட சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா கலந்துடுங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நமக்கு கொதித்து இந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கொஞ்சம் நேரம் இருக்கும்போது நமக்கு இன்னுமே திக்காயிடும்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த உருளைக்கிழங்கு குருமா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரிக்கும் இட்லி தோசைக்கும் இதை சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த குருமா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.